அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னெண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. ஸோ எல்லாருமே இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை எப்படி இருக்கும், மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கா தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ அதற்கு முன்னாடி இந்த வீடியோ காட்சிகளும் பாருங்கள். அதாவது நம்ம ஊரில் மழை பெய்யும் பொழுது எடுக்கப்பட்டது. அந்த மழையோட தீவிரத்தை பாருங்கள். அதாவது இன்று காலை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் பரவலாகவே கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பல மணி நேரம் நீடித்தது. அது நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். டெல்டா மாவட்ட மக்கள் பார்த்துருப்பாங்க. இது வந்து மினி ஒரு வடகிழக்கு எதனா வெயில் காலமாக மழைக்காலமாக அப்படின்னு டெல்டா மாவட்ட மக்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், அதாவது ஒரு குழப்பமே வந்திருக்கும். நம்ம வந்து சொன்னது தான் இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல தான் மழை பெய்யுங்க நம்ம வந்து சொன்னோம். நம்ம அறிவித்தபடியே டெல்டா மாவட்டங்களிலும் சரி தென் மாவட்டங்களிலும் சரி மழை பெய்து விட்டது. மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் பல மணி நேரமாக கோடை காலத்தில் மழை பெய்திருக்கிறது. இது வந்து வரலாற்றில் முதல் முறைன்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒன்று, இந்த சுழற்சி வந்த உடனே வேகத்தில் போயிடுச்சுங்க. அதாவது வந்ததும் தெரில போனதும் தெரில. அது வந்து எப்போதுமே ஒரு சுழற்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வடகிழக்கு பருவமழை காலமாக இருந்திருந்தால் அது வந்து நீடித்து நின்று பெஞ்சிருக்கும். நீடித்து நின்று ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு இரண்டு வாரம் வரைக்கும் நீடிச்சிருக்கும். ஸோ இது வந்து சம்மர் சீசன், அதாவது கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால அது வந்து வந்த வேகத்தில் ஒரு ஆ கிட்டத்தட்ட இலங்கைக்கு தென்கிழக்கே ஒரு நேற்று முன்தினம் இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் அப்பால் இருந்தது. அது ஒரே நாளில் அதிவேகமாக வந்து மின்னல் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்து தமிழகம் கடந்து அது அப்படியே அரபிக்கடல் பக்கம் போ போயிடுச்சு. சரி, எது எப்படியோ அது வந்து மழை கொடுத்துட்டு போயிடுச்சு. இன்னும் பல்வேறு இடங்களில் குறிப்பிட்ட இந்த சுழற்சி போன சுழற்சி மாதிரி இல்லாமல் நம்ம அறிவித்தபடியே ஏகப்பட்ட இடங்களில் மழை பெய்து விட்டது. சில இடங்களை மட்டும் ஒதுக்கிவிட்டு சென்று விட்டது. அந்த ஒதுக்கப்பட்ட இடங்களும் கண்டிப்பாக மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எல்லாருமே இந்த வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். இந்த மழை பெய்யக்கூடிய அந்த காட்சியும் பாருங்கள். எல்லோரும் பாருங்கள், இதுதான் நம்ம ஊர். அதாவது இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கனமழை கிட்டத்தட்ட பல மணி நேரமாக தொடர் மழைங்க. அதாவது காலையில் ஒரு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா சாரல் மிதமான மழையாக வந்தது. அதே ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக எட்டு ஒன்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கனமழை அப்படிங்கிறது நம்ம ஊரில் பல மணி நேரமாக நீடித்து விட்டது. இது வந்து விவசாயிகளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி கொடுத்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த சில நாட்களாகவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான ஹீட்டு, அதாவது அதிகமான வெப்பம் பதிவானது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆறுகள், அதாவது ஆற்றில் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை, சுத்தமாக பார்த்தீங்கன்னா வறண்டு போச்சு. ஆனால் இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சி கொடுத்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மழை பெய்து கனமழை பல மணி நேரம் நீடித்தது. இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே அங்கே பாருங்கள், தண்ணி வந்து நிற்கிது பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் தண்ணி. ஸோ இது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டெல்டா மாவட்ட மக்கள் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதாவது இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை வந்து பெய்திருக்கிறது. இது வந்து நம்ம முன் முன்னாடியே சொன்னதான். அதாவது தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் அதிகமான வெப்ப நீராவி காற்று. அதாவது இந்த மழைக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க காற்றோடைய அமைப்பு. அதாவது இந்த சுழற்சிக்கு குளிர்காற்று வந்திருந்தால் இந்த மழை பெஞ்சிருக்காது. குளிர்காற்று வந்திருந்தால் கண்டிப்பாக இந்த மழை பெஞ்சிருக்காதுங்க. ஏன்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று, அதாவது ஒரு ஒரு சுழற்சி உருவாகும் பொழுது அது வந்து குளிர்காற்று வந்தால் அந்த சு அந்த புயலுக்கும் புயலும் சரி சுழற்சியும் சரி பெனிஃபிட் இருக்காது. அதாவது எந்த ஒரு பயனுமே இருக்காது. இதுவே அந்த சுழற்சிக்கு குளிர்காற்றும் குறைவாக வருது, ஈரப்பதம் காற்று அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அந்த புயலுக்கும் சரி அந்த சுழற்சியும் சரி, அது எங்கே கரை கடந்தாலும் அந்த சுழற்சி போகக்கூடிய பாதையில் அதிகமான மழை கொடுத்துட்டு தான் போகும். அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான மழை கொடுத்துருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பரவலான மழைங்க. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதுமே அதிகமான மழை. புதுக்கோட்டையிலும் மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு மற்றும் திருவாரூர், மன்னார்குடி, கும்பகோணம், நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து காலை முதல் தற்பொழுது வரைக்கும் ஒரு ம மதியம்தான் மழை ஓஞ்சிச்சு. ஒரு மதியானம் ஒரு ஒரு மணி வரைக்கும் டெல்டாவில் பரவலாக கனமழை முதல் சில நேரங்களில் மிக கனமழை கூட பதிவானது. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. அதே போல் தென் மாவட்டம் குறிப்பாக ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பாம்பன் பாலம், தொண்டி, மதுரை, மானாமதுரை அந்த தென் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே நாம் அறிவித்தபடியே மழை பெய்து மழை பெய்து விட்டது. தற்பொழுது மழை விலகி விட்டதுங்க. இது வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இறுதி சுற்று கூட சொல்லலாம். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மழை பதிவானது. இத்தோட பார்த்தீங்கன்னா டெல்டாவில் இனிமேல் பார்த்தீங்கன்னா மழை வராது, வ மழை வர சான்ஸ் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சுழற்சி விலகி போயிருச்சு. அந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா டெல்டாவில் அதிகமான மழை கொடுத்து விட்டு அது கிட்டத்தட்ட இப்போ வந்து அரபிக்கடலை நோக்கி சென்று விட்டதுங்க. ஆனால் அதிகமான மழை கொடுத்துருச்சு. இதுவே பார்த்திங்கன்னா பெரிய விஷயம், ரொம்ப நல்லது. இப்படி அடுத்தடுத்த சுழற்சிகள் கோடை காலத்தில் வந்தால் இது போல் மழை கொடுத்தா எல்லாருமே மகிழ்ச்சி அடைவார்கள். அதாவது பொதுமக்களும் சரி, விவசாயிகளும் சரி, எல்லாருமே மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி கை கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம அறிவித்தபடியே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை ஒரு அதாவது இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தாங்க வரும். அதாவது இப்போ வந்து இந்த மழை பெஞ்சிருக்கு, இதுக்கு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் மட்டும்தான் அடிக்கும், அதுக்கப்புறம் மழை வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங்கு ஒரு க மிகப்பெரிய இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மேலே பார்த்திங்கன்னா மார்ச் இறுதியில் கூட ம மழைக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆனால் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் உயர உயர உயர, கடலுடைய டெம்பரேச்சர் உயர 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 அதிகமான சுழற்சிகள், அதாவது மழை தரக்கூடிய சுழற்சிகள் எல்லாமே நம்ம தமிழகத்தை தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி ஒன்றன் பின் அடுத்தடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். எனவே கவலைப்பட தேவையில்லை. இங்கே பாருங்கள், மழையோட தீவிரத்தை நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ ஒரு காலையில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு வெளிச்சம் காட்டுச்சுங்க. அது நான் அந்த இடத்துக்கு வரும்பொழுது மழை வராத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ளவுடு, அதாவது அந்த மேகமூட்டம் திடீரென்று காருமேகமாக மாறி அப்படியே பரவலாகவே கொட்டி தீர்த்து விட்டது. பரவலாகவே ஓடைய ஒரு இடம் கூட ஒதுக்கலை, எல்லா ஊர்லேயும் மழைங்க. எங்கள் சைடு இருக்கக்கூடிய எல்லா கிராமப்புறங்கள், ஊர் தாலுக்கா, மாவட்டம் முழுவதும் மழைங்க. பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லாமே சரியான மழை. அந்த அந்த அளவிற்கு மழை பெய்து விட்டது. இங்கே பாருங்கள், நீங்கள் பா நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், பாருங்கள். ஸோ அந்த அந்த வடகிழக்கு இருந்து தான் அந்த க்ளவுட் அப்படிங்கிற அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. அது அப்படியே அது மட்டும் இல்லாமல் மழை நிற்கிது, திடீர்னு பெய்யுது, திடீர்னு நிற்கிது, திடீர்னு பார்த்தீங்கன்னா மிக கனமழையை கொட்டி கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது பாருங்கள். ஸோ அந்த மழைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தாலே தெரியும், ரெண்டு மாடுங்க மேய்ஞ்சிட்ருக்கு. ஸோ பாருங்கள், இந்த மழையினால் என்ன ஒரு பயன்னு கேட்டிங்கன்னா மரங்கள் அப்படியே மிக செழிப்பாக வளரும். அதாவது மரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பாவம். ஏன்னா நமக்காலே வெயில் தாக்கு பிடிக்க முடியாது. மரங்கள் பார்த்திங்கன்னா வெயில் கடந்த சில நாட்களாக மரங்கள் எல்லாமே பட்டு போயிருக்கும். மழை இல்லாமல் அப்படியே வறட்சியற்ற நிலையில் இருக்கும். இந்த மழை வந்து என்ன பண்ண போகுதுன்னா அந்த மரங்கள் உறிஞ்சி அப்படியே ஒரு பசுமை போல் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு செழிப்பாக மாறும் போல் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடுகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு செழிப்பாக தான் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மழை எல்லாருக்கும் பயன் கொடுத்துருக்கும். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், சரியான மழை, ஒரு செம என்ஜாய்மெண்ட், மிக மகிழ்ச்சி. சுற்றி மழைங்க. அங்கே பாருங்கள், இன்னும் அந்த மழை பொழிவு இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கேப் விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா திடீரென்று அப்படியே கிளவுட் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. வடகிழக்கிலிருந்து அந்த கிளவுடு வந்து அந்த இந்திய பெருங்கடல் காற்று என்ன பண்ணுதுன்னா அது அப்படியே அந்த மலை மேகத்தை தீவிரப்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதாவது மலை மேகம் வீக் ஆகுது, அடுத்தடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா தீவிரமடைந்து அது அப்படியே எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய செய்கிறது. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த சுழற்சிக்கு இந்திய பெருங்கடல் காற்று வந்தது. அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்தாலே அதிகமான மழை தான். நான் வந்து அடித்து சொல்லுவேன், ஒரு சுழற்சி புயல் நம்ம தமிழை நோக்கி வருது அப்படின்னா அந்த இந்திய பெருங்கடல் காற்று அது அந்த குறிப்பாக கவனிக்கணும். அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து ஈர்க்குதா, அது ஈர்த்துச்சுன்னா மழை, இல்லைன்னா மழை பெய்யாத நான் வந்து சொல்லிடுவேன். நான் வந்து கரெக்டாக கவனிச்சிட்டேன். அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்துச்சு பார்த்தீங்களா, அது அது நான் கரெக்டாக கவனிச்சிட்டேன். அதன் அடிப்படையில் நம்ம அறிவித்தபடியே மழை பெய்து விட்டது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இந்த இந்திய பெருங்கடல் காற்று குறிப்பாக நிலநடுக்கோட்டு பகுதியிலேருந்து காற்று வந்துச்சுன்னா நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை வந்து கொட்டி தீர்க்கும். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த வெப்ப நீராவி காற்று. அது இந்த இந்திய பெருங்கடல் காற்று எப்போதுமே அதிகமான மழை தரக்கூடிய காற்று தான். அது வந்துச்சுன்னா தான் அதிகமான காற்று வந்து அதிகமான மழை வந்து கிடைக்குங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், மழை நிற்கவே இல்லைங்க. இந்த வீடியோ வந்து எட்டு நிமிஷம் நான் வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் மேலாகவே பல மணி நேரம் மழை பெஞ்சிச்சு. அது வந்து எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா மழை நிற்கவே இல்லைங்க, தொடர்ந்து பெய்யுது. பார்த்தீங்களா அங்கே பாருங்கள், மழை நிற்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மழை வந்து நிற்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையாக மழை அப்படிங்கிறது பெய்து கொண்டு இருக்கிறது. இங்கே பாருங்கள், நீங்களே பார்த்தாலும் தெரியும். ஸோ அங்கே பாருங்கள், அந்த மழையிலும் அந்த மாடுகள் அப்படிங்கிறது எந்த ஒரு பயமும் இல்லாமல் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மழை எல்லாருக்கும் பயனளிச்சிருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டம் நான் நம்ம அறிவித்தபடி மழை பெய்து விட்டது. டெல்டா மாவட்டங்களிலும் மழை பெய்து விட்டது, தென் மாவட்டங்களிலும் மழை பெய்து விட்டது. வட மாவட்டங்களிலும் கொஞ்சம் ஒதுக்கி இருக்குது. பரவலாக இல்லாமல் சில இடங்களில் மட்டும் பெய்திருக்கிறது. அப்புறம் மேற்கு மாவட்டங்களில் சற்று பரவலாக மழை பெய்து விட்டது. வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம எல்லாருமே கவனிக்கணும், அதாவது காற்று சுழற்சி அப்படிங்கிறது சுமத்ரா தீவு அருகே உருவாகி நாம் அறிவித்தபடியே இலங்கை மற்றும் தமிழகம் கடந்து தற்பொழுது மாலத்தீவு, அதாவது அரபிக்கடல் பக்கம் போயிடுச்சுங்க. ஸோ இந்த சுழற்சி கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தை விட்டு விலகிருச்சு, விலகி சென்று விட்டதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதனால் வரக்கூடிய நாட்கள், அதாவது நாளை முதல் பார்த்தீங்கன்னா வெப்பம் பல மடங்கு அதிகரிக்கப் போகிறது. அதாவது நாளை முதல் படிப்படியாக படிப்படியாக வெப்பம் அதிகரிக்கும். குறிப்பாக வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், டெல்டா உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தமிழகம் முழுவதும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது முப்பத்தி ஒன்பது டிகிரி முதல் நாற்பது டிகிரி வரைக்கும் தொடுவதற்கு வாய்ப்பு தென்பட்டு விட்டது. எனவே எல்லா எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த இந்த மழை வந்து வந்ததே நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சி தான். அதாவது இந்த மழை நம்ம தமிழ்நாட்டிற்கு வந்ததே ஒரு சந்தோஷம்தான். கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்குது, இத்தோட முடிய போவது கிடையாதுங்க. நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும், கவனிக்கணும். இத்தோட மழை முடிய போவது கிடையாது. ஏப்ரல் மே மாதம் இருக்குது, இன்னும் ஏப்ரல் இருக்கிறது, மே மாதம் இருக்கிறது, இன்னும் மார்ச் இறுதியும் இருக்கிறது. கண்டிப்பாக மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு சுழற்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை விட தீவிரமாக வருமானு தெரில, ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த சுழற்சி உருவாக வாய்ப்பு உறுதியாகவே தெரிகிறது. அதாவது தெற்கு அந்தமான் சுமத்ரா தீவு அருகே இது போ இது போயிடுச்சு. அடுத்த சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குது. அந்த சுழற்சி தமிழகம் வருமா இலங்கை வருமா அப்படின்னு பார்க்கணும். அது வந்துச்சுன்னா நல்ல ஒரு மழை கொடுக்கும். அது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்போதைக்கு கண்டிப்பாக மழை வரும்னு சொல்ல முடியாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் மட்டுமே அதிகரிக்க உறுதியாக வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக அது சொல்லலாம். ஆனால் மழைக்கான சான்சஸ் கம்மி தான். ஆனால் கேரளாவில் மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் உயரழுத்தங்கள் அப்படிங்கிறது தமிழகம் பக்கத்தில் வந்துடும். உயரழுத்தம் இடையூறு அப்படிங்கிறது தமிழகம் பக்கத்தில் வந்துடும். பக்கத்தில் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா காலையில் பனிப்பொழிவு, மதியானம் ஆனால் அனல் காற்று வெப்பத்தை கொடுக்கும்.
ஸோ இதனால் எங்கே மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் மட்டும், அதாவது வடக்கு கேரளா தெற்கு கேரளாவில் மட்டும் லைட்டாக லேசாக மழை இருக்கும். அங்கே மட்டும் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கேரளா மட்டும், கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் மழைக்கான சான்ஸ் இருக்குது வரக்கூடிய நாட்களில். ஆனால் தமிழகம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு கிடையாது. வரக்கூடிய நாட்களில் நான் வந்து வாய்ப்பு இருந்தால் நான் வந்து தெரிவிக்கப்படுறேன். எனவே தொடர்ந்து இருந்திருக்கவும் வரக்கூடிய நாட்களில் என்ன வேணால் நடக்கலாம், திடீரென்று மாறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு சுழற்சி வந்தது, மழை கொடுத்து ஒரு வடகிழக்கு பருவமழை போல் வந்துச்சு, திடீர்னு போயிடுச்சு. அடுத்த சுழற்சியும் வரலாம். எனவே தொடர்ந்து எழுந்துருங்க, அப்டேட்டு கேளுங்க, அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் கேளுங்க. நன்றி.